கோவையில் சைபர் பாதுகாப்பு மாணவர்கள் விழிப்புணர்வு நடைபயணம். ஸ்ரீராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி, இந்திய கணினி சங்கம் மாணவர் கிளை மற்றும் கோவை மாநகர காவல்துறையுடன் இணைந்து ரேஸ்கோர்ஸில் சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபயணத்தை சிறப்பாக நடைபெற்றது. இதில் துணை காவல் ஆணையர் திருமதி எம் திவ்யா ஐபிஎஸ் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் கோவை நகர காவல்துறையின் சைபர் கிரைம் பிரிவைச் சேர்ந்த இன்ஸ்பெக்டர் திரு அழகுராஜா, துணை ஆய்வாளர்கள் திருமதி சுகன்யா, பிரியங்கா, தாமரைக்கண்ணன், கல்லூரியின் இந்திய கணினி சங்க மாணவர் கிளை தலைவர் டாக்டர் பி பெருமாள் மற்றும் நடைபயணத்தின் ஆசிரிய ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் எஸ் ஹரிஹர கோபாலன் ஆகியோர் இணைந்து இந்நிகழ்வை ஏற்பாடு செய்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட என்எஸ்எஸ் தன்னார்வலர்கள் மற்றும் மாணவர்கள் சைபர் மோசடி, ஃபிஷிங், தரவு மீறல்கள் மற்றும் சமூக ஊடக பாதுகாப்பு குறித்த வாசகங்கள், பதாகைகள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் சைபர் உலகில் பாதுகாப்பாக இருப்பது அனைவரின் பொறுப்பு என்றும், பாதுகாப்பான கடவுச்சொற்கள், இரு காரணி அங்கீகாரம் போன்ற எளிய நடைமுறைகள் பெரிய அபாயங்களை தவிர்க்க உதவும் என்றும் கூறினர். இத்தகைய விழிப்புணர்வு நிகழ்வுகள் தொடர்ந்தும் நடைபெறும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
கோயம்புத்தூர் சிட்டியில் வந்துட்டு இந்த மந்த் ஃபுல்லாகவே நம்ம சைபர் த்ரூஅவுட் ஸ்டேட் ஃபுல்லாக பண்ணுறது தான். இந்த மந்த் வந்து கோயம்புத்தூர் சிட்டியில் சைபர் அவேர்னஸ் மந்த்தாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அதில் வந்து மெயின் ஃபோக்கஸ் என்னென்னா, சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்ஸை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணணும். மக்களுக்கு வந்துட்டு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த சைபர் அவேர்னஸ் மந்த்தை நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுங்க. இதில் வேறு நம்பர் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் வந்து நிறையா இருக்குது. Cyber streets, cyber walkathon and then awareness campaigns, அந்த மாதிரி பேம்ப்ளெட்ஸ் இஷ்யூ பண்ணுறது, போஸ்டர்ஸ் கொடுக்கறது, பேப்பர் ஆர்ட்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். எவ்ரிடே பேசிஸில் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்குங்க. சைபர் க்ரைம் இன்ஸ்பெக்டர்ஸ் இங்கே ரெண்டு இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் then இப்போ வந்து நமக்கு சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எவ்ரிடே பேசிஸில் நிறைய வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து மக்களுக்கு எ என்ன மெசேஜ் வந்தாலும் எது வந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யாரோ அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து வருது, இல்லை சம்மந்தமே இல்லாமல் வருது அப்படின்னா அது என்னன்னு தெளிவாக தெரியாமல் எதையுமே வந்துட்டு நம்பி ஓகே பண்ணுறது, இல்லை அவங்க கேட்குற பாஸ்வேர்ட்ஸ் கொடுக்குறது, எமர்ஜென்சியில் தான் இதை வந்து லாக் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்காலர்ஷிப் ஸ்கேமில் வந்து உங்களுக்கு வந்திருக்கு, கவர்மெண்ட் வந்து இதில் உங்களுக்கு கொடுக்குறாங்க, இதில் வந்து இமீடியட்டாக வந்து நீங்கள் ஓகே பண்ணுங்கள், இல்லை ஓடிபி சொல்லுங்கள், இல்லை உங்கள் ஜிபே நம்பரை சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு இமீடியட்டாக வந்து ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், நெக்ஸ்ட்டு க்யூவில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எமர்ஜென்சி க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ அட் எனி காஸ்ட் எதுவுமே நமக்கு சும்மா வராது. நம்ம ப்ராப்பராக அப்ளிகேஷன் கொடுத்துருக்கணும். அதுக்கு முறையாக இங்கே வந்து கலெக்டரேட்லேயோ இல்லை வந்து நம்ம கமிஷன் ஆஃபீஸ்லேயோ ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க இது பண்ணட்டும். ஸோ இதை இப்போ இப்போதைக்கு வந்துட்டு நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் ஸ்கேம்ஸு உங்களுக்கு செவன்ட்டி தௌசண்ட் வந்திருக்கு, எயிட்டி தௌசண்ட் கிரெடிட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. வித்தவுட் எனி அப்ளிகேஷன் நம்ம கொடுக்காம நமக்கு எந்த ஃபண்டுமே கவர்மெண்ட்லேருந்து வராது.